வாதாடினாள். அங்க பாண்டிய மன்னன் ஒரு ஆளுமை எப்படி இருந்தான்? செய்தது தவறுன்னு தெரிஞ்ச உடனே இதை உடனே இவளை அப்புறப்படுத்துங்க, அந்த சிலம்பை தூக்கி ஓரமாக வைங்க, அரசவையை கலைங்கடா அப்படின்னு அவன் சொல்லவே இல்லை. இதுவரைக்கும் என்னுடைய முன்னோர்கள் இந்த அரசாட்சியை சிறப்பாகத்தான் செய்தார்கள், இன்று முதல் அது தோற்றுவிட்டது, இனி நான் மன்னன் அல்ல, நான் தான் திருடன் என்று அந்த இடத்திலே தன்னுடைய உயிரை விட்டான். அப்போ ஒரு ஆளுமை திறன் என்பது எப்படி இருக்க வேண்டும்? காலம் கடந்தும் இன்னொரு நாட்டில் தன்னுடைய தலைவனை பற்றி பேசக்கூடியதாக அது இருக்க வேண்டும். தனக்கு ஒரு தலைமை பண்பை தருவதாக அது இருக்க வேண்டும். அந்த தலைமை தோற்று போனால் தன்னையே தியாகம் செய்வதாக அது இருக்க வேண்டும் என்று ஒற்றை சிலப்பதிகாரம் என்கின்ற காப்பியத்தில் இளங்கோவடிகள் என்கின்ற ஒரு மாபெரும் படைப்பிலக்கியவாதி இந்த மண்ணுக்கு முதல் தமிழ் காப்பியமாக அதை கொடுத்துவிட்டு போயிருக்கிறார் என்றால், ஆளுமை என்பது நம்முடைய தோற்றத்தில் இல்லை, நாம் பதவியில் இல்லை, நாம் வைத்திருக்கிற பணத்தில் இல்லை, நம் எண்ணத்தின் உயரத்தில் இருக்கிறது, நாம் கடைபிடிக்கிற நேர்மையில் இருக்கிறது, நாம் சார்ந்திருக்கிற உண்மையில் இருக்கிறது, நீதியில் இருக்கிறது என்பதை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். உண்மையின் பக்கம், நேர்மையின் பக்கம், நியாயத்தின் பக்கம் இருக்கிறவர்கள் என்றைக்கும் தலைவர்களாகத்தான் திகழ்வார்கள். அவர்களை வெல்லுவது இந்த உலகத்தில் யாராலும் இயலாது என்று.